ஒருத்தர் வீட்டோட தோட்டத்தில் இலைகள் எல்லாம் உதிர்ந்து மொட்டை மரமாக ஒரு மரம் இருந்துச்சு. ரொம்ப நாளாகவே எந்த இலைகளும் முளைக்கலை, காய்கனிகள் எதுவுமே கொடுக்கல. அவருடைய பக்கத்து வீட்டுக்காரர் வந்து, இந்த மரம் ரொம்ப நாளாக சும்மா தானே இருக்குது, இதை நீங்கள் ஏன் வெட்டக்கூடாது? இந்த மாதிரி வீட்டில் மரம் இருந்துச்சுன்னா குடும்பத்தில் நிறைய பிரச்சனைங்க வரும் அப்படின்னு நம்ம நண்பர்கிட்ட சொல்கிறாரு. இதை கேட்ட நண்பர் கொஞ்சம் யோசிக்கிறாரு. ஆமாம், கொஞ்ச நாளாக தொழிலும் மந்தமாக இருக்குது, குடும்பத்துலேயும் ஒரே பிரச்சனையாக இருக்குது, பிள்ளைகளும் நம்ம சொல்கிற பேச்சை கேட்க மாட்றாங்க, இந்த மரத்தை வெட்டி தான் பார்ப்போமே அப்படின்னு யோசிக்கிறாரு. ஒரு நாள் அந்த மரம் வெட்டப்படுது. ஒரு வாரம் கழித்து அந்த பக்கத்து வீட்டுக்காரர் வந்து, இந்த மரத்தோட கிளைகள்லாம் சும்மா தானே இருக்குது, அதை கொடுத்தீங்கன்னா நான் அடுப்பு எரித்து தண்ணி காய வைக்க பயன்படுத்திப்பேன் அப்படின்னு நண்பர்கிட்ட கேட்குறாரு. அவரும் கொடுத்து விடுறாரு. ரெண்டு மாதங்கள் கழிஞ்சுது. நண்பர் யோசிக்கிறாரு, இந்த மரத்தை வெட்டியும் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லையே, தொழிலையும் அதே முடக்கம்தான் இருக்குது, வீட்லேயும் பல பிரச்சனைகள் இருக்குது. மரத்தை வெட்ட சொன்னவருக்காச்சு விறகுகள் கிடச்சிது, ஆனால் நமக்கோ எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு யோசிக்கிறாரு. உங்களை ஒருத்தர் ஒரு விஷயத்தை செய்ய சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனால் உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்றத பற்றி யோசிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் உங்களை கட்டாயப்படுத்துகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இதனால் என்ன ஆதாயம் கிடைக்கும் அப்படின்றதையும் யோசித்து பார்த்து முடிவு பண்ணுங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Nandhini.